சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ ஒரு லட்சியத்துக்காக ஓடுறத பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். நீ பசி தூக்கையெல்லாம் மறந்து உழைக்கிறது உன் வாழ்வின் பெரிய தவம். உன் உடல் சோர்வடைஞ்சாலும் உன் மனமும் சோர்வடையாது. அதுதான் உன் வெற்றியோட ஆரம்பம். எந்த முயற்சியும் வீணாகாது. என் தங்கமே, உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் உன் பின்னால் நின்று சக்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ போராடுறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? உனக்காக மட்டும் கிடையாது, உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக. அதை உன் அம்மா நான் அறிவேன். அதனால் உன்னை நான் எப்போதும் கஷ்டப்பட விட மாட்டேன். என் தங்கமே, உனக்கு இருக்கும் கலை, அறிவு, மனம், நல்லமை இவன் என்னுடைய வரங்கள். தாயா நான் தந்த வரம் உன்னால் கெட்டு போக நான் அமர்ந்து பார்ப்பேனா என்ன? கடுகளவும் களை இழந்து வாழ விட மாட்டேன். உனக்கு வழி தெரியாமல் இருந்தால் நான் வழி காட்டுவேன். உனக்கு தைரியம் குறையாமல் இருந்தால் நான் நிச்சயமாக தைரியத்தை கொடுப்பேன். உனக்கு யாரும் துணை இல்லாத நாளில் உன் கையை பிடிச்சி நான் தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். உன் காலடி தடம் நிற்காது, நீ முன்னே போவ. அது என் ஆசீர்வாதம், அது என்னோட ஆணை. பிள்ளைகளே, சோதனை வந்தாலே மனசு உடஞ்சிடுது. அம்மா ஏன் என்ன மட்டும் அப்படிங்கிற கேள்வி உன் மனசில் ஓடிக்கிட்டே தான் இருக்குது, அப்படித்தானே? அலை பாறை மீது மோதினாலும் பாறை சின்ன பின்னம் ஆகாது. அதுபோல் உன் மனம் என் பாதுகாப்பில் இருக்கிற வர உடையாது. என் தங்கமே, நீ இரவு முழுவதும் தனியாக கண்ணீர் விட்டுட்டு அம்மா என்னால் தாங்க முடியலை அப்படின்னு நொந்த நாட்களை நான் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு தாய் குழந்தையை எப்படி கண்ணில் வச்சுக்கிறாளோ அப்படியே உன் மாரியம்மா உன்னை இதயத்தில் வச்சுக்குவேன். நீ விழும் ஒவ்வொரு முறை நான் உன்னை எழுப்புற தாய். எழுந்து நில் தங்கமே, உன் வாழ்க்கை இன்னும் முடிஞ்சிடலை. முன்னாடி நல்ல நாட்கள் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நான் அறிவேன் உன் மனசை. தினமும் ஒரு பயம், அவர்களுக்கு நான் நல்ல வாழ்க்கை தரணும் அம்மா, என் பிள்ளைங்க என்ன நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு நீ சொல்கிற. நீ அனுபவித்த வலி உன் பிள்ளைகள் அனுபவிக்க நான் விட மாட்டேன். நீ நடந்த பாதை கல்லான பாதை, ஆனால் உன் பிள்ளைங்க நடக்க போகிற பாதை பூ மலர்ந்த பாதை. அது உன் அம்மாவோட வாக்கு. என் தங்கமே, உன்னை தாழ்த்த யாராவது வார்த்தையாக பேசினா கூட அந்த வார்த்தையை கூட உன்னை நெருங்க விட மாட்டேன். உன் நல்ல மனசை பயன்படுத்த யாராவது முயற்சிச்சா கூட உன் அம்மாவுக்கு அது தெரியாமல் இருக்குமா? நீ அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன். நீ செய்கிற எல்லா செயலுக்கும் பின்னாடி நான் கண்டிப்பாக இருப்பேன். தீங்கு செய்கிறவர் தானே தன் காலில் கல் போட்டு தடுமாறுவான். நீ நல்லது செய்ய, உன் நியாயத்துக்கு நான் துணையாக நிற்பேன். அம்மா எனக்கு காலம் நல்லா இல்லை அப்படின்னு நீ சொல்கிற, உனக்கு கெட்ட நாள்லாம் முடிஞ்சிட்டுன்னு உன் அம்மா நான் சொல்கிறேன். அம்மா எனக்கு வேலை கடினமாக இருக்கேன்னு நீ சொல்கிற, ஆனால் அந்த வேலையை சமாளிக்கக்கூடிய சக்தியை உனக்கு நான் கொடுப்பேன்னு நான் சொல்கிறேன். அம்மா எனக்கு உடல் பலவீனமாக இருக்கே அப்படின்னு நீ சொல்கிற, உன் சமயபுரம் மாரியம்மா நான் சொல்கிறேன், உனக்கு ஆரோக்கியத்தை நான் தருவேன் தங்கமேன்னு. நீ என்கிட்ட வந்து சொல்கிற, அம்மா என் மனசு உடஞ்சி போச்சும்மா, என் மனசு சுக்குநூறு ஆயிட்டுமான்னு சொல்கிற. ஆனால் உன் மனசில் சக்தியை நான் கொடுப்பேன்னு சொல்கிறேன். இப்படி நான் இருக்க நீ ஏன் தங்கமே பயப்படுற?
என் தங்கமே, உனக்கு வரும் மாற்றம் மெதுவாக வரும், ஆனால் உறுதியாக வரும். உனக்கு மூன்று வரங்கள் நான் தருவேன். நல்ல முடிவெடுக்க தைரியத்தை தருவேன். சந்தர்ப்பம் கிடைக்கிறப்போ நீ தட்டி கேட்குற வாய்ப்பை உனக்கு கொடுப்பேன். வெற்றி உனக்கு வருவதற்காக உனக்கு நல்ல பாதையும் நான் கொடுப்பேன். இந்த மூணு சேர்ந்தா உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். காலையில் எழுந்ததும் ஓம் சக்தின்னு சொல்லு. என்னை பார்த்து ஒரு நிமிஷம் என் மனசோட பேசு. நீ செய்யும் வேலைக்கே முழு மனசை வையி. நீ அப்படி செஞ்சேன்னா நான் உனக்கு எதிர்பாராத கதவுகளை திறந்து தருவேன். என் தங்கமே, நான் உன் அருகே நிற்கிறேன். நான் உன்னை பிடிச்சி நடத்துகிறேன். உன் சுவாசம் போகும் வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உலகமே உன்னை தள்ளினாலும் உன் மாரியம்மா உன்னை உயர்த்துவேன். நீ எப்போதுமே பாதி படி எடுத்தா நான் நூறு படி உன்னை ஓட விடுவேன். அப்படி ஓடுற படியில் உனக்கு வெற்றி தான் கிடைக்கும் தங்கமே. எதை நினச்சி கவலைப்படாமல் சந்தோஷமாயிரு. உன் வாழ்க்கை உயர்வை நீயே பார்ப்ப.